விருச்சிக ராசி நேயர்களே, ராசியிலிருந்து 6ஆம் இடம் வரை கிரகங்கள் தொடர்ந்து வரிசையாக அமைந்துள்ளன. 7ஆம் இடத்தில் இருந்து குரு ராசியை பார்க்கிறார். செவ்வாய் உங்கள் ராசிநாதன் 9ஆம் இடத்தில் இருந்து உங்களுக்கு நற்பலன்களை வழங்குகிறார். உங்கள் திறமையை பயன்படுத்தி நல்ல முறையில் முயற்சி செய்து தொழிலை நன்கு நடத்தி உங்களுக்கு வேண்டிய வசதிகளை பெறலாம். ஆனால் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். முடிந்த அளவு பிரயாணங்களை தவிர்க்கவும். வேலையாட்களை அனுசரித்து போவது நல்ல பலன்களை கிடைக்கும். 7ஆம் இட குரு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடைபெறச் செய்வார். நல்ல வசதியான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைவார். கூட்டுத் தொழில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு பெயர் புகழ் எல்லாம் கிடைக்கும். கலைஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் ஆகிய பணிகளில் பாராட்டுதல் பெற்று ஆதாயம் பெறுவீர்கள். சூரியனும் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் இருந்து புதிய முயற்சி, முன்னேற்றம் போன்ற பலன்களை தருகிறார். சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். மாதத்தின் பிற்பகுதியில் நல்ல வசதியான வீடு, நிலம், ஆபரணங்கள் வாங்கும் சூழல்கள் தருகிறார். ராசியில் உள்ள புதன் திறமையான பேச்சு, பணிபுரியும் இடங்களில் கௌரவம் கிடைக்கச் செய்வார். பொருளாதாரம் சிறப்பான நிலையை அடையும். குடும்பத்திலிருந்து தொந்தரவுகள் நீங்கும். குழந்தைகளால் நன்மைகள் கிடைக்கும். தூரதேச பயணம், வழக்குகள் வெற்றி, தெய்வ அனுகூலம், பெரியோர்களின் உதவியும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் குறிப்பாக தொழில் புரிவோர் கூடுதலான வருமானத்திற்கு திட்டமிடுவார்கள். மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெற்று பாராட்டுதல்களை பெறுவார்கள். கல்வியில் இருந்த தேக்க நிலை நீங்கும். அரசியல்வாதிகள், விவசாயிகள், கலைஞர்கள் என அனைவருக்கும் சாதகமான சூழல் அமையும். சனி அனுகூலமாக இல்லை. குலதெய்வ வழிபாடு, நாகதோஷ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, நீர், மோர், பானகம் தர்மம் செய்வது தடைகளை நீக்கி சிறப்பான பலன்களை பெற உதவும். மொத்தத்தில் இந்த மாதம் புதிய முயற்சிகளையும் லாபங்களையும் நற்பலன்களையும் தரும் மாதமாக இந்த மார்கழி உங்களுக்கு அமையும்.